அனைவருக்கும் வணக்கம். நூல்காஞ்சியின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். 29/4 பாரதிதாசனுடைய பிறந்த நாள். அது எப்பொழுதுமே என்னுடைய நினைவை விட்டு அகலாது. ஏனென்று சொன்னால் 26/4 என்னுடைய பிறந்த நாள். அதனால் எப்பொழுதுமே நான் பாரதிதாசனுக்கு நெருக்கமாகவே இருக்கிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படித்தான் என்னுடைய பணி, தமிழ் பணி. பாரதிதாசன் நினைக்கும் பொழுது அது ஒரு கவிஞன் என்றால் எவ்வளவு ஒரு கம்பீரம், தமிழ் என்ற ஒரு சின்ன ஒரு கர்வம், இத்தனையும் பாரதிதாசனை கொண்டு தமிழை ஒரு எளியோனும் ரசிக்கத்தக்க அளவிலே கொடுத்தவர் தான் நம்முடைய பாரதிதாசன். அவர் யாரிடமும் சென்று தனக்கு பாடல் கொடுங்கள் என்று கேட்பதாக வரலாறே இல்லை. அவருடைய பாடல்களை கேட்டு பெற்று போனதாகத்தான் உண்டு. ஒரு பாடல் சொல்ல போனால், தண்ணீர் வயலுக்கு விட்ட தண்ணீர் கொஞ்சம் வழிமாறி பூந்தோட்டத்திலே போனது போல ஒரு குழந்தைகளுக்காக அவர் எழுதினார், துன்பம் நேர்கையில் நீ யாழெடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயா என்று. அந்த பாடல் ஒரு காதல் பாடலாக திரைப்படத்திலே வந்தது. இதுதான் பாரதிதாசன். தமிழை மிகவும் அணுவணுவாக ரசித்தவர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். எவ்வளவு அழகான பாருங்க. அந்த தமிழை படிச்சா நம்மளுடைய அசதியே போயிருங்கிறார் பாருங்க. தமிழுக்கு மதுவென்று பேர், நம்ம மயங்க வைக்கிற மது, உங்கள் நினைவை மூழ்கடிக்கிற மது அல்ல, உங்களை மயங்க வைக்கிற மது, தமிழுக்கு மதுவென்று பேர். இந்த மாதிரி பாரதிதாசனை நாம் கொண்டாடி கொண்டே இருக்கலாம். நான் இப்பொழுது சொல்ல வருவது என்ன என்று சொன்னால், அவர் தொழிலாளர்களை பற்றி, நானும் ஒரு தொழிலாளி என்பதனால் அந்த தொழிலாளர்களுக்காக எழுதின பாடல் வந்து என் நெஞ்சை விட்டு எப்பொழுதுமே அகல்வதில்லை. அது எனக்கு மிகவும் பிடித்தமாக பாடல்கள் கூட உண்டு. சித்திர சோலைகளை உம்மை நன்கு திருத்த இப்பாரினில் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே. பாருங்க, அந்த ரத்தம் வந்து அந்த வேறு கொடுக்கறது ஒரு உழைப்பாளியினுடைய வியர்வை தான் அப்படிங்கிறத ஒரு கவிஞனால் மட்டும்தாங்க இப்படி சிந்திக்க முடியும். எவ்வளவு அழகா, சித்திர சோலைகளை உம்மை நன்கு திருத்த இப்பாரினில் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே என்று சொன்னார். அதுபோல முதலாளிகள் ஒரு தொழிலாளிகளை வந்து மிகவும் நசுக்க பார்ப்பார்கள் அல்லது கீழே ஏழ்மைப்படுத்தி பார்ப்பார்கள். இப்படி எல்லாம் சொல்லும் பொழுது கூட அவருடைய பாடல் சொல்லுவார், ஆர்த்திடும் எந்திர கூட்டங்களே உங்கள் ஆதி என்னும் சொல்லவோ, பசி தீரும் என்றால் நோய் தீரும் என சொல்லும் செல்வர்கள் நீதி நின்றோ. இந்த செல்வர்கள் வந்து தொழிலாளியை எப்படி கொண்டு போறாங்கிறத எவ்வளவு அழகா அவர் கொண்டு போறாரு. ஆர்த்திடும் எந்திர கூட்டங்களே உங்கள் ஆதி என்னும் சொல்லவோ, பசி தீரும் என்றால் நோய் தீரும் என சொல்லும் செல்வர்கள் நீதி நின்றோ. இப்படி ஒவ்வொரு பாடலா அவருடைய சொல்லிட்டே வரலாம். அப்படி சொல்லிட்டே வந்தாலும் கூட அந்த பாரதிதாசன் வந்து யாருக்கும் கொஞ்சம் வளைந்து கொடுக்க மாட்டார். அவர் திரைப்படத்துறையில நிற்காமல் போனதுக்கு இதுவும் கூட ஒரு காரணம். அவர் ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஒரு ஸ்டுடியோவில் வண்டி அவர் வேகமாக போய் கொண்டிருக்கிறது. அப்போது அவருடைய வண்டியை நிறுத்துகிறார்கள். வேண்டாம், உங்களுடைய அந்த டயர் சத்தம் இசைக்குள் போய்விடும், அதனால் உங்களுடைய வண்டியின் வேகத்தை குறைத்துக் கொள்ளுங்கள், இங்கே நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது அவர் கோபப்பட்டு சொன்னார், நான் எழுதிய தமிழ் வார்த்தையே போகாத இந்த இசைக்குள் என்னுடைய காரின் டயர் சத்தம் மட்டும் உள்ளே போய்விடுமா என்று கேட்டார். அப்படி பாரதிதாசன் அது என்ன வார்த்தை என்று சொன்னால் கமிழ்ந்திடும் பூக்களதான் எழுதி கொடுத்தாரு. அது வந்து இசைக்குள் போகவில்லை, தமிழுக்கே சிறப்பான அந்த நகரத்தை வைத்து அவர் கொடுத்தார். அப்படி ஒரு பாரதிதாசன் வந்து பாரதியார் கூட மிகவும் தோழமை சேர்ந்தவர், மிகவும் நட்பு சொன்னவர் தான். அந்த பாரதிதாசன் கொஞ்சம் பாரதி எப்படி கம்பீரமாக நின்னானே அந்த கம்பீரம் பாரதிதாசனுக்கு உண்டு. கனக சுப்புரத்தினம் என்ற பெயரை பாரதிதாசன் என்று மாற்றும் அளவுக்கு பாரதியின் மேல் பற்று. ஆனால் தமிழ் மேல் இருவரும் கொண்ட பற்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாம் அன்றாடம் அவரை வணங்கக்கூடிய அளவில் இருக்கிறது. பாரதிதாசன் விழாவை நம்முடைய விழாவாக கொண்டாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.